பூமிக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் தனித்தன்மை வாய்ந்தது. ஒவ்வொன்றினுடைய தோற்றம், இயக்கம், மேற்பரப்பு, காந்த வளையம், சூழ்நிலை இவை அனைத்தும் ஒரு விசித்திரம். இந்த விசித்திர கூட்டத்தில் மிகச் சிறியதாய் சூரியனுக்கு மிக நெருக்கமாய் சுழலும் கிரகம்தான் புதன். அதே நேரத்தில் அதன் மேல் ஒரு ரகசிய திரை போல அறிவியலால் இன்னும் முழுமையாக திறக்கப்படாத நுணுக்கங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. மனிதன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக புதனை பற்றி பார்த்தும் கணித்தும் வந்தாலும் அதை நெருக்கமாக கொண்டு நோக்க இயன்றது கடந்த சில தசாப்தங்களில்தான். புதன் என்பது வெறும் ஒரு சிறிய பாறை கிரகம் மட்டுமல்ல, அது சூரிய குடும்பத்தின் மிக முக்கியமான பகுதியும் கூட. இந்த கிரகம் மிகவும் தனித்துவமுடைய இயக்கங்களையும் சூழ்நிலைகளையும் அற்புதமான அமைப்புகளையும் உடையதாக இருக்கிறது. ஆக ஒரு பாறை கிரகமான புதன் சூரியனுக்கு பிரத்யேகமாக உள்ள இடத்தில் மிக கடுமையான வெப்பமும் அதிரடியான குளிரும் கொண்ட சூழ்நிலையில் சுழலக்கூடியது. புதன் கிரகம் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது. அது சூரியனை முதன் முதலில் சூழ வந்த பெரிய துகள்கள் மற்றும் பாறை கஷாயங்கள் ஒருங்கிணைந்து உருவானதாகவும் நம்பப்படுகிறது. இவை கோளமாய்தான் சுழலத் துவங்கின. ஆனால் பூமி மற்றும் பிற கிரகங்களைப் போல மொத்தமாக வளர்ந்து விடாமல் அதன் சிறிய பருமனில் நிலைத்து விட்டது. புதனின் விட்டம் சுமார் 4879 கிலோமீட்டர் மட்டுமே. இது பூமியின் விட்டத்தில் பாதிக்கும் கூட குறைவுதான். ஆனால் புதன் கிரகத்தின் உட்பகுதியில் உள்ள உலோக இரும்பு கோர் அதன் மொத்த அளவில் பெரும்பாலான பாகத்தை எடுத்துக்கொள்கிறது. இந்த இரும்பு கோர் ஒரு பந்து போன்று இருக்கிறது. இதுதான் புதன் கிரகத்தில் ஒரு பசுமை காந்த வளையத்தை உருவாக்குவதற்கான காரணமாக இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். புதன் கிரகம் சூரியனை சுற்றும் வழியை ஒரு நிலையில்லாத தன்மையிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் அது சில சமயங்களில் சூரியனுக்கு மிக அருகிலும் சில சமயங்களில் சற்று தொலைவிலும் அமைந்து விடுகிறது. இதன் விளைவாக வெப்பநிலை மிகவும் மாறுபடக்கூடியது. புதனில் ஒரு பகுதி 430 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பமடையும். அதே கிரகத்தின் இருட்டான இன்னொரு பகுதி -180 டிகிரி செல்சியஸ் வரை குளிர்ச்சியடையும். இது பூமியில் உள்ள எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஒப்பானதல்ல. புதன் கிரகம் ஒரு முறை சுழல 58.6 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அது சூரியனை சுற்ற சுமார் 88 நாட்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். இதன் பொருள் என்னவென்றால், புதன் கிரகத்தில் ஒரு நாள் என்பது, அதாவது சூரிய உதயம் முதல் அடுத்த சூரிய உதயம் வரையிலான காலம் என்பது சுமார் 176 பூமியினுடைய நாட்களுக்கு சமம். அதாவது புதனிலே ஒரு நாள் வாழ்வதற்கே அரை வருடங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு சுழற்சி மாறுபாடுகளும் வெப்பநிலை மாறுதல்களும் இருக்கக்கூடிய இடத்திலே உயிர் வாழ இயலுமா?
இன்று வரை புதன் கிரகத்தில் உயிரின் சாத்தியங்கள் இல்லை என்று நம்பப்படுகிறது. அதன் மேற்பரப்பில் வாயுவோ நீரோ இல்லாத சூழ்நிலையும் காணப்படுகிறது. மேலும் அதன் காந்த வளையம் மிக மிக மெல்லியதாகவே இருக்கிறது. என்றாலும் சில பகுதிகளில் நிலையான இருண்ட பள்ளத்தாக்குகளில் உறைந்த நீர் இருப்பதாக நாசாவின் மெசஞ்சர் விண்கலம் கண்டுபிடித்திருக்கிறது. அதை போல புதனின் மேற்பரப்பு அடிக்கடி சோதனைக்குரியதாயிருக்கிறது. அது மிகவும் பழைய மற்றும் அடர்ந்த பகுதிகளால் நிரம்பி இருக்கிறது. பூமியின் சந்திரனை போல புதனும் மிகுந்த குழிகள் மற்றும் பாறை மேடுகளால் நிரம்பிய ஒரு பாறை கிரகம். இந்த குழிகள் கோள்கள் இடித்ததில் ஏற்பட்டவை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விண்வெளி பொருட்கள் அதில் மோதியதில் இவை உருவாகியிருக்கலாம். அதை போல புதனில் மலைகளும் வெடிப்புகளும் கூட காணப்படுகின்றன. சில மலைகள் 2 முதல் 3 கிலோமீட்டர் உயரம் கொண்டவையாகவும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்தில் பரவியதாகவும் இருக்கின்றன. இவை கிரகத்தின் மேற்பரப்பு சுருங்கியதை காட்டுகிறது. புதன் மிகவும் வெப்பமான பகுதியில் இருப்பதால் அதன் உள் அமைப்பு குளிரும் போது சுருக்கம் அடைகிறது. இந்த சுருக்கம் புதனின் மேற்பரப்பில் சில இடங்களில் நீண்ட அடுக்குகளை தோற்றுவிக்கின்றன. இவை பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்டதாகவும் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அதை போல புதனில் புயல்களோ மேகங்களோ இல்லாத நிலையும் காணப்படுகிறது. இதற்கு காரணம் அட்மாஸ்பியர் இல்லாத ஒரு பாறை கிரகம் என்பதால். இருந்தாலும் மிக மெல்லிய வகையிலான வெடித்து வாங்கும் தூசி போன்ற நுண்ணுயிரிகள் சூரிய கதிர்களின் தாக்கத்தில் புதனின் மேல் தூண்டப்படுவதையும் காணலாம். இதனை எக்ஸோஸ்பியர் என்று அழைக்கிறார்கள். இவ்வாறு புதன் சூரிய குடும்பத்தில் மிக நெருக்கமான மற்றும் மிக சிறிய பாறை கிரகமாக உள்ளதோடு அதன் மேற்பரப்பும் இயக்கமும் சூழ்நிலையும் வியப்பூட்டக்கூடியதாகவும் இருக்கின்றன. அதே போல 1974ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய மெரினர் 10 விண்கலம் மூலம் புதனை பற்றிய ஆய்வு துவங்கப்பட்டது. இது புதனின் அருகே சென்ற முதல் விண்கலம். ஒரே பயணத்திலே 3 முறைகள் அதனது பாதையை கடந்து அதன் மேற்பரப்பை படம் பிடித்தது. அந்த காலத்தில் கிடைத்த புகைப்படங்கள் மேற்பரப்பினுடைய தோற்றம், அதில் உள்ள வெடிப்பு குழிகள், மலை அடுக்குகள் ஆகியவற்றை பற்றிய பெரும் தகவல்களையும் நமக்கு கொடுத்தன. மேரினர் 10 சூரிய ஒளியின் தாக்கத்தில் புதனில் இருக்கும் சிறிய அளவிலான காந்த வளையத்தையும் பதிவு செய்தது. இது புதனில் ஒரு இரும்பு கோர் இருக்கலாம் என்பதற்கான முதல் உறுதிப்படுத்துதலாகவும் அமைந்தது. ஆனால் மேரினர் 10 தன் பயணத்தின் போது புதனின் வெறும் 45 விழுக்காடு மேற்பரப்பை மட்டுமே படம் பிடிக்க முடிந்தது. மீதமுள்ள பகுதிகள் இன்னும் ரகசியமாகவே இருந்து வந்தன. இதைத் தொடர்ந்து நாசா 2004ஆம் ஆண்டு மெசஞ்சர் என்ற ஒரு விண்கலத்தை ஏவியது. இது 2011ஆம் ஆண்டு புதனின் சுற்றுப்பாதையில் நுழைந்தது. அதன் பணி 2015 வரை நீடித்தது. இந்த 4 ஆண்டுகளுக்குள் மெசஞ்சர் புதனை பற்றி முந்தைய அனுமானங்களை விட 8 மடங்கு மேற்பட்ட தரவுகளை வழங்கியது. மெசஞ்சர் மூலம் நாம் அறிந்த பல விஷயங்களில் முக்கியமான ஒன்று புதனுடைய மேற்பரப்பில் உறைந்த நீர் மற்றும் கரிம உலோகங்கள் இருப்பதும், குறிப்பாக அதன் வடதுருவத்தில் நிரந்தரமான இருட்டில் இருக்கும் பள்ளத்தாக்குகளில் நீரின் உறைந்த வடிவமான பனிக்கட்டிகள் இருப்பதும் உறுதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இவை சூரியனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறதென்றாலும் அந்த பகுதிகள் சூரிய ஒளியை அடையாதவையாக இருப்பதால் வெப்பம் அதிகரிக்காமல் நிலைத்து இருக்கிறது. அதை போல புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் நச்சு வாயுக்கள் இருக்கின்றன என்பதும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. இது அங்கே உயிரிகள் வாழ முடியுமா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. புதன் கிரகத்தின் உள் அமைப்பு மிகவும் அடர்த்தியான இரும்பு கோரால் நிரம்பியது என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டது. இது அதன் சுழற்சியின் மீது நுணுக்கமான தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. எரிபொருள் இன்றி அது மேற்பரப்பில் மோதியதன் காரணமாக அதன் பணியும் முடிந்துவிட்டது. ஆனால் அதன் 4 ஆண்டுகள் செயல்பாடு புதனின் மறைந்திருந்த இயற்கை ரகசியங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அதை போல இப்போது நம்மிடத்திலே ஒரு புதிய பயணமும் காத்து கொண்டிருக்கிறது. அது பெபி கொலம்போ எனப்படும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனமான ESA மற்றும் ஜப்பானிய விண்வெளி நிறுவனமான ஜாக்சா இணைந்து நடத்திய மாபெரும் திட்டம். இந்த விண்கலம் 2018ஆம் ஆண்டு ஏவப்பட்டது. இது 2025இல், அதாவது தற்போதைய வருடத்தில் புதனின் சுற்றுப்பாதையில் நுழையவும் இருக்கிறது. இது 2 பகுதிகள் கொண்ட ஒரு பயணமாகும். ஒன்று மேற்பரப்பை பரிசோதிக்கும் போது, மற்றொன்று சுழற்சி இயக்கங்களை ஆராயும். ஆக பெபி கொலம்போ மூலமாக நம்மிடம் வரும் தரவுகள் புதன் குறித்து மேலும் ஆழமான புரிதலை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக அதன் உள் அமைப்பு, புவிக்காந்த செயல்கள், மேற்பரப்பின் மாற்றங்கள் மற்றும் சூரிய கதிர்கள் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதையும் இதில் கற்றுக்கொள்ள முடியும். ஆக மொத்தத்தில் புதன் கிரகம் அதன் சிறிய பருமனிலும் சூரியனுக்கு மிக நெருக்கமான சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவியல் மர்மம். அதன் மேற்பரப்பில் ஒளிக்கதிர்கள் வீசும்போது அது ஒரு வெடித்த பாறை கடல் போல் ஒளிர்கிறது. ஆனால் அந்த ஒளிக்கு பின்னால் இன்னும் ஆயிரக்கணக்கான கேள்விகள் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.